அதனால தான் வந்து ஜஸ்ட் அப்போ ஒரு பொதுவான ஒரு கேள்வி சார், ஒரு will ஆத்மா டேக் ரிவெஞ்ச்?
ம் ம் ஆத்மா பழி வாங்குமான்னு கேட்குறீங்க இல்லையா?
ஆ
அதாவதுங்க, ஆத்மா பழி வாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆத்மாவினோட நிலைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த பழி வாங்கப்பட வேண்டியவர் அப்படின்ற ஒரு நிலைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
உதாரணத்திற்கு ஒரு ஆத்மா வந்து பழி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு ஆத்மா சாந்தி அடைந்த நிலைக்கு திரும்பும்போது, ஏன் நான் வந்து இந்த மனிதரால் பாதிக்கப்பட்டேன், நான் ஏன் அந்த வைப்ரேஷன்ல இருந்தேன்ற ஞானம் தெரியும். நான் எங்க தப்பு பண்ணினேன், எதை நான் சரின்னு நினைச்சு பண்ண ஒரு செயல் இவரை மீட் பண்ண வச்சது, இவரால் நான் பழிவாங்கப்பட்டேன், நான் எங்க ஏமாந்தேன் அப்படின்னு அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளும். அது வந்து பழிவாங்க நினைக்காது. ஏன்னா உங்களை அது பழிவாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்குரிய நிஜத்தை நீங்க உருவாக்குறீங்க, அதற்குரிய நிஜத்தை அவங்க உருவாக்குறாங்க மனுஷனா இருக்கும்போது. அப்போ ஏமாளியும் ஏமாற்றுபவனும் வந்து ஒரு ஒருங்கிணைவு இருக்கிறதுனாலதான் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. ஏமாறும் தன்மையில் இவர் இருக்கிறார், ஏமாத்துற தன்மையில் இவர் இருக்கார், ரெண்டு பேரும் இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான பாடம் என்னன்னா, யாரையும் நம்ம ஏமாத்தி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஞானம் இவருக்கு இல்லை. ஆனால் இப்படி ஏமாளியா இருக்கிறோமே, இதுதான் சரி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமே அப்படின்ற புரிதலும் இவருக்கு இல்லை. அப்போ இந்த அனுபவம் ஏமாறுறவருக்கு தேவைப்படுது, அதனாலதான் அவர் ஏமாறுறார். அதனாலதான் நம்ம எனக்குள்ள என்ன மாற்றத்தை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஞானமும் அவருக்கு கிடைக்குது. அது வந்து ரிவெஞ்ச் அப்படிங்கிறது எப்ப போகும்னா, ஆத்மா சாந்தி அடை நிலைய நிலையாத நிலையில இருக்கும்போது இதனால் நிறைய பாதிப்புகள் அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்கம் மரணம் அடைந்ததற்கு பிறகு அந்த ஆத்மாக்கு இருக்கு, அதிலிருந்து அதனால் வெளிவர முடியலை, கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா அது வந்து என்னன்னா பழி வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வாய்ப்பும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதத்திற்கு கீழ் தான். நம்ம அரசியல்வாதிகள்லாம் எத்தனையோ பேர்த்த கொலை பண்றாங்க, எத்தனையோ கொலைகாரர்கள் கொலை பண்றாங்க. அரசியல்வாதி நான் சொல்றது அவ்வளவு சரியா நாகரிகமா இருக்காது, பட் இருந்தாலும் அப்படி கொலை செய்கின்ற அரசியல்வாதிகளும் இருக்காங்க. அப்படியெல்லாம் பார்த்தா அவர்கள்லாம் நல்லா தானே இருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன் இவர்களுக்கு வந்து அந்த பழி வாங்க முடியவில்லைன்னா, இவர்களும் கூட அந்த பழிவாங்கும் அலைவரிசை, பழிவாங்கப்படும் அலைவரிசையில் இருந்தால் மட்டும்தான். சில சமயத்தில் நீங்கள் வந்து நீங்களாகவே திருந்திக் கொள்ளும் ஒரு மனநிலையில் இருக்கீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஆன்மா அதற்கு அந்த ஒரு உங்களோட அந்த வைப்ரேஷன்ல இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்களாகவே திருந்துற வைப்ரேஷன்ல இருக்கிறீங்க, இவர்களால் திருத்தப்படும் வைப்ரேஷன்ல இல்லை. இவர்களால் தான் அப்படி ஒரு தண்டனையை உள்வாங்கி அந்த தண்டனை மூலமாக நீ உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை செஞ்சு நான் தப்பு பண்ணிட்டேன்னு உணரும் போது அவர்களும் சாந்தி அடைவார்கள், நீங்களும் திருந்துவீர்கள்ன்ற ஒரு ஒப்பந்தம் இருந்ததுன்னா மட்டுமே அவர்கள் உங்களை பழி வாங்குவார்கள். பழி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள். இல்லைன்னா நீங்கள் வேறு சில அனுபவங்கள் மூலமாக தான் உங்கள் நீங்கள் பழிவாங்கப்பட வேண்டும்னா இந்த ஆத்மா சாந்தி அடையாத ஆத்மா உங்களை பழிவாங்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும். ஆனால் அதனால் உங்களை நெருங்க முடியாது. நீங்கள் எந்த அனுபவத்தின் மூலமா பரிணாம வளர்ச்சி அடைய முடியுமோ அந்த அனுபவத்தின் மூலமாக பரிணாம வளர்ச்சி அடைவீர்கள். ஸோ ரெண்டு பேருமே ஒரு அலைன்மெண்ட்ல இருந்தா மட்டும்தான் பழிவாங்க வேண்டும் என்ற சாந்தி அடையாத ஒரு நிலையில் அப்ப அந்த ஆத்மா இருக்கும் பொழுதும் இவர்களால் இவர்கள் பழிவாங்க, யார் தப்பு பண்ணாரோ அவர்கள் வந்து அந்த இறந்த ஆத்மாவினால் பழிவாங்கப்படும் அலைவரிசையில் ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா மட்டும்தான் எப்படி மனுஷனா வாழும்போது இவர் ஏமாத்தினாரோ இப்போ அந்த ஆன்மாவை என்பது வந்து இவரை பாதிக்கும். அதுக்கு வந்து ரொம்ப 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 வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்கள் திருந்துவதற்கு முதலில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். நீங்க திருந்திட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள எனர்ஜி இருக்கும். நீங்க பண்ண தவறுக்குண்டான இம்பேலன்ஸ் அதை வேறு முறைகளையும் வந்து நீங்க பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆஹ் சாப விமோச்சனம் அப்படின்றதோ பாவ மன்னிப்பு அப்படிங்கிறதோ டிஃபால்ட்டா மனுஷங்களுக்கு இருக்கு. அவங்க தொடர்ந்து அதே மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, இந்த ஆன்மாக்கும் இவருக்கும் இப்படி ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னா அது கண்டிப்பா நடக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நடக்காது. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியுதுங்களா?
Yes sir.
There has to be a frequency alignment.
Sir.
Yes.